அதாவது ஒவ்வொரு இயக்குனருக்கும் ஒரு மியூசிக் டைரக்டர் தான் ஃபேவரட்டாக இருப்பார். உதாரணத்துக்கு மணிரத்னத்துக்கு வந்து இளையராஜா இருந்தார், அதுக்கப்புறம் இசைப்புயல் ரகுமான் இருக்கார், சங்கருக்கும் ரகுமான் இருந்தார், லோகேஷ் ராஜுக்கு அனிருத், நெல்சனுக்கு அனிருத், அப்புறம் வந்து இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பல இயக்குநர்களுக்கு வந்து உதாரணத்துக்கு கௌதம் மேனனுக்கு ஹாரிஸ் ஜெயராஜ், selvaraghavan உக்கு வந்து யுவன் சங்கர் ராஜா, அமீருக்கு யுவன் சங்கர் ராஜா, இப்படி அந்த லிஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. ஸோ அப்படி அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவர் தான் நம்ம இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜும் அவருடைய ஃபேவரட் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணனும். பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி பிரியவே இல்லை. அதாவது பீட்சாங்கிற தன்னுடைய முதல் படத்தில் ஆரம்பித்து இப்போது சூர்யா வச்சு அவர் எடுத்து முடிச்சுக்கிற suriya forty four வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி பிரியவே இல்லை. ஒரே ஒரு படத்தில் பிரிஞ்சுது. அது காரணம் என்னன்னா super star ரஜினிகாந்த் வந்து அனிருத்தை ரெக்கமெண்ட் பண்ண வேறு வழியே இல்லாமல் அனிருத்தை அந்த பேட்டை படத்துக்குள்ளே கொண்டு வந்தார் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள். ஆனால் பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் சந்தோஷ் நாராயணன் மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரசிகர்களும் அதை தான் விரும்புகிறாங்க. இப்போது suriya forty fourல சந்தோஷ் நாராயணன் ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காராம். என்ன அப்படின்னா, இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு சீக்வன்ஸுக்கும் நிறையா ஒரு சீக்வன்ஸாக ஒரு சீக்வன்ஸும் இல்லை, அப்பப்போ படம் முழுக்க ஒரு செம்ம வைபான ஒரு சாங்கை வந்து ப்ளே பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காரு. அதுவும் ஃப்ரெஷ்ஷான மியூசிக் கிடையாது, ஏற்கனவே ரசிகர்கள் கொண்டாடிய ஒரு மியூசிக். என்ன அப்படின்னா, நம்ம இசைப்புயல் ar rahman அலைபாயுதே படத்துக்காக பண்ண அந்த மியூசிக் இருக்குது பார்த்தீங்களா, அதைத்தான் இப்போது suriya forty four படத்துக்கு வந்து நம்ம சந்தோஷ் நாராயணன் யூஸ் பண்ணிக்காராம். ஸோ இந்த படம் நமக்கே தெரியும், இது ஒரு ஆக்ஷன் கேங்ஸ்டர் படம். ஸோ கண்டிப்பாக அந்த பிஜிஎம் வந்து இந்த படம் முழுக்க வர்றதால இந்த படத்தோட லுக்கே வேறு மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறாங்க. சவுண்டாகவும் இந்த படம் வேறு லெவலில் இருக்குங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ரகுமான் சாங்கை யூஸ் பண்ணால் ரகுமானுக்கோ இல்லையோ, ரகுமானோட அந்த சாங்கை யார் அந்த ரைட்ஸ் வச்சுருக்காங்களோ அந்த நிறுவனத்துக்கிட்ட காசு கொடுத்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அதனால தான் முறைப்படி அந்த மியூசிக்கை வந்து படம் முழுக்க யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், suriya forty fourல் சந்தோஷ் நாராயணனுடன் நம்ம இசைப்புயல் ar ரஹ்மானோட மியூசிக்கும் என்ன மாதிரியான மாயாஜாலத்தை உண்டு பண்ணுது அப்படின்னு.